சிக்கு சிக்கு சிங்கி இங்கி.
குட்டி பாப்பா.
என்ன?
குட்டி பாப்பா.
குட்டி பாப்பாவா?
ஆ.
எங்க இருந்துச்சு?
வவுத்துல.
தாவாக்கியா?
மாட்டு வவுத்துல.
எப்படி ஏத்தீங்க?
ம்.
ஊசி போட்டா? எங்க எப்படி ஏத்தீங்க?
தானே பிறக்கிறதுப்பா.
ஆ? என்னாச்சு?
என்னாச்சு? மாடு கண்ணு போட்டுக்கிடுச்சு, நக்குது.
மாட்டு கண்ணு போச்சுச்சா? நக்குயோ?
ம்.
எந்திக்க மாட்டுக்கா? என்னாச்சு? எந்திக்க மாட்டுக்கியோ? அம்மா, எந்திரிச்சுப்போமா?
ம் ம். நேற்றுக்கு 9 மணிக்கு கண்ணு போட்டுச்சு. நேற்று இது பால், நீத்து பால், இன்னைக்கு சீம்பால் வைக்கிறோம். பசுமாட்டு சீம்பால் வைக்கிறோம். முன்ன கடலை இடித்து அரைச்சிக்கலாம். ஒரு 3/4 கப்பு கடலை போதும். 3 பிடி பாலுக்கு 3/4 கப்பு கடலை இடித்து அரைச்சிக்கலாம்.
முக்கால்.
போடாய்.
நல்லா இடித்து பொடி பண்ணி எடுத்துக்கலாம். சரி, நல்லா சளிச்சு எடுத்துக்கலாம். சரி, நல்லா 2000 3000 போட்டு சளிச்சு எடுத்துக்கணும். கடலை மாவு இடித்து எடுத்தாச்சு. 2 துண்டு சுக்கு போட, ஒரு ஸ்பூனு மிளகு.
இடிக்கு இடிக்குன்னு மணக்குது.
கும்மு கும்முன்னு மணக்குது பாரு. நல்லா நெவு நெவுன்னு பொடி பண்ணி எடுத்துக்கணும். இது நல்லா சளிச்சு எடுத்துக்கணும். பொடியை மட்டும் எடுத்துக்கிட்டு சக்கை எடுத்து செஞ்சிட வேணும். ஐயாட்டுக்காரரே கல்லெடுத்தாங்க, அடுப்பு கொட்டலாம். நேரம் ஆகுது, வேற எடுத்துக்கிட்டு தண்ணி எடுத்துக்கிட்டு அப்படி ஐயா. இதெல்லாம் சக்கை, இது தேவையில்லை, மேலே வேண்டாம். ஆ, கடலை இடிச்சாச்சு, கடலை சுக்கு மிளகெல்லாம் இடிச்சாச்சு. பாலை எடுத்து ஊற்றி கரைச்சிக்கலாம்.
சாமி.
நேற்றுக்கே கொஞ்சம் சர்க்கரை போட்டு கரைச்சிருக்குது, ஊற்றிக்கலாம். கொட்டாய் சர்க்கரை படியில் பால் பீச்சிருந்து இப்படி சர்க்கரை போட்டுப்போனா பால் புளிக்காது. நேற்றுக்கே போட்டிருக்குது. கொட்டு. பால் 3 புடி, சர்க்கரை 1 புடி, நேற்றுக்கு ஒரு ஒட்டிக்கே போட்டிருக்குது. 3 புடி பாலுக்கு 1.5 புடி சர்க்கரை போடு. சர்க்கரை கொட்டி நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். இடித்து வச்ச சுக்கு மிளகு கொட்டி நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். கொட்டாயா நீங்கள் வந்து ஒவ்வொருத்தரும் கையில் கரைக்கக்கூடாதுங்கிறீங்க. கையில் கரைச்சா தான் நல்லா கரைப்படும். இப்படி கரைச்சி சர்க்கரை கரையுதுன்னு நல்லா கரைச்சி விடணும்.
ம்.
இப்படின்னு இந்த மாவு அப்படி நின்றுக்கும். பிரியா, தண்ணி ஊற்றி அடுப்பத்தாயே நல்லா பக்குவமாக கரைச்சி எடுத்துக்கணும்.
ஐயா,
இந்த மாதிரி எண்ணெய் பூசி வச்சுட்டோம்னா விளக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். கறி பிடிக்காது. கறி பிடிச்சாலும் விளக்கும் போது ஈஸியாக இருக்கும். போதும். அடுப்பத்த வச்சாச்சு. போதும், எடுத்து அடுப்பால் வச்சுக்கலாம்.
இப்போ ரொம்ப இழுத்துட்டு இருக்குது. ம்.
இங்க கொஞ்சம் தெரிஞ்சிச்சு.
தண்ணி ஊற்றிக்கலாம்.
இங்க இந்த பக்கத்துல.
இன்னும் கொஞ்சம் எட்டுமே போதுமா?
போதுமென்னு தான் நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் கொண்டுதான் கொண்டாத. ஓசுக்குள்ளே ஒரு அடுப்பு கூட்டிக்கலாம். இங்கே தண்ணி போதும்.
ரெடி. அடுப்பு மேலே வச்சு இந்த கடலை மாவு இரு செவனா கலர்ற மாதிரி இப்படி கிளறிக்கணும். சூடாரி கொஞ்சம் சூடானா கிளற தேவையில்லை. பால் சூடாகிடுச்சு. இதான் ஒரு கிளறு கிளறி இதுக்கு மேலே மூடினா அப்படியே கப்புன்னு மூடி போட வேண்டியதுதான். ஏன் இப்படி கிளறோம்னா கடலை, சுக்கு மிளகு இதெல்லாம் வந்து இப்படி ஒரு கிளறு கிளறிட்டோம்னா இரு செவனா வந்துடும். சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். நல்லா சூடான மறுபடி கிளற தேவையில்லை. மேலே மூடி வச்சிடலாம். ஒரு தட்டத்தை வச்சு இப்படி கமுத்தி மூடிக்கணும். இப்படி கமுத்தி வச்சா தான் இந்த வேர்வை தண்ணி அப்படியே ஒரு கடையே விழுந்துக்கு. இப்படி நிமித்தி வச்சோம்னா பாலுக்குள்ளேயே விழுகும், அது நல்லா இருக்காது. அந்த வேர்வை தண்ணி பாலில் படக்கூடாது. மேல் தட்டத்தை இதே மாதிரி மூடிக்கலாம். இதுக்கு மேலே நல்லா வச்சு எரிக்க வேண்டியதுதான். நல்லா இந்த தண்ணியிலையும் வேகணும். இட்லி மாதிரி அந்த ஆவியிலையும் வேகணும். நல்லா ஈரலாட்டம் ஆகணும், அப்போ தான் இறக்கணும். பச்சை வரவே தான் சிக்குது இருக்கு. ரெட்டை கறிக்க ரெட்டை தெரிக்காத மட்டும் கட்டை கோமணம் முடியும். அடுப்பு மேலே வச்சு அரை மணி நேரம் ஆச்சு, எடுத்து பார்க்கலாம். வெந்துக்கிடுச்சு. கொஞ்ச நேரம் அப்படியே அடுப்பு மேலே கிடக்குது. இந்த ஈரலாட்டம் வந்து போச்சு பேசா இப்படி குத்துணுமுன்னா இப்படி ஒட்டக்கூடாது. வெந்து போச்சு. ஒரு கால் நிமிஷம் தீ மேலே இருக்கட்டு, அப்புறம் எடுத்துக்கலாம். இதுக்கு மேலே அடுப்பு அமைச்சு போட்டுற வேணும். அந்த சூட்டுலேயே கொஞ்சம் நேரம் இருக்கட்டு. ஒரு 10 நிமிஷம் இருந்தால் இறக்கலாம். கொஞ்ச நேரம் அடுப்பு மேலே கிடக்கட்டு. அடுப்பு அமைச்சு போட்டு 10 நிமிஷம் ஆகி போச்சு. இதை எடுத்து பார்க்குறேன்.
தட்டத்தை கமுத்தி வச்சிங்கன்னா தான் தண்ணி உள்ளே இறங்காது, அக்காட்ட போயிடும். நல்ல ஈரலாட்டம் இருக்குது. இதா மேலே இறக்கி வச்சுக்கலாம், அப்படியே இறக்கி வச்சுக்கலாம். இன்னும் மேலே இறக்கி வச்சுக்கலாம். ஆட்டு கொஞ்ச நேரம் நல்லா ஆட்டு, நல்லா குழு குழுன்னு ஆட்டு. அப்படியே ஈரலாட்டம் இருக்குது பாரு. இறக்கி வச்சு அரை மணி நேரம் ஆகிப்போச்சு, ஆறிக்கிடுச்சு. இனிமேல் அறுத்து எடுத்துக்கலாம். அப்படியே இட்லி ஏற்ற கமுத்துனா கூட கமுந்துக்கு. ஆடுது பாரு. நாங்கள் அறுத்து எடுத்துக்கிறோம்.
இப்போ ஆயிட்டாமா?
வேணுங்கிற அளவுக்கு பீஸ் பீஸாக வெட்டிங்க.
இந்த
எப்படி பாப்பா இருக்குது?
சூப்பர்.
சூப்பராக இருக்குதா? சரி, சீம்பால் அவ்வளோ சீக்கிரம் ஆறாது. எடுத்து போட போட எப்படி மணக்குதுன்னு பாரு.
உங்க கோயில் எப்படி மகே?
பசுமாட்டு சீம்பால் ரெடி. வாங்க சாப்பிடலாம்.
கொஞ்சம்
இந்த சாமி கொண்டாங்க கொண்டு.
சரி சரி. இந்தா லேசாக கடலை மாவு போட்டால் பீஸு பீஸாக அப்படி நல்லா எடுத்துக்கலாம். சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். சாப்பிட்டு பாட்டு சொல்லுங்க கண்ணு.
நல்லா அருமையாக இருக்குது. நல்லா நல்லா தித்திப்பாக இனிப்பாக அருமையாக இருக்குது.
இருக்குது உனக்கு கண்ணு, உனக்கு சூப்பராக இருக்குதா?
சூப்பர்.
பசுமாட்டு சீம்பால் நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம்.
நல்லா பொது பொதுன்னு பஞ்சாட்டம் நல்லா இருக்குது.
நல்லா கம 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 மணக்குது, சூப்பராக இருக்குது, நல்லா தித்திப்பாக இருக்குது. கடலை மாவு உண்டுங்க போட்டிங்கன்னா கடலாட்டாய் போயிடும், கணக்காக தான் போட்டுக்கணும். கடையில் அரைப்படி ஒரு புடி பால் வாங்கினீங்கன்னா அரைப்படி சர்க்கரை போடுங்க. கடையில் வாங்கி கூட காய்ச்சலாம். அதுக்கு தகுந்த சுக்கு, அதுக்கு தகுந்த மிளகு கத்ததமாக வச்சு காய்ச்சிக்கலாம். ஒரு புடி பாலுக்கு அரைப்படி சர்க்கரை, ஒரு 2 3 கடலை மாவு, இப்படி பொறு பொறுன்னு வரும். இதை வந்து சாப்பிட்டோம்னா தாய்ப்பால் மாதிரி நம்ம நம்ம சத்து. பால் விலைக்கு கூட விற்பாங்க, ஏதோ சொந்த பந்தம் வாங்கி இந்த மாதிரி காய்ச்சிக்கோ. சாப்பிட்டு பாட்டு சொல்லுங்க. அரைப்படி இருந்தால் கூட வாங்கி காய்ச்சலாம், அதுக்கு தக்கன போட்டு. அரைப்படி பால் இருந்தால் அது காக்கலாம் சர்க்கரை, அதுக்கு தக்கன மிளகு சுக்கும் போட்டு காய்ச்சினிங்கன்னா அருமையாக இருக்கும். நாங்கள் மாடு கன்று போட்டுக்கு உருண்டை காய்ச்சுறோம். இதா பஞ்சு மாதிரி இருக்குது பாரு. பால் போட்டால் பொறு பொறு பொறுன்னு போகுது. பல்லு இல்லாத கூட நான் எப்படி திங்கிறேன்னு பாரு. பால் போட்டால் அப்படியே கிடையாது. சீம்பால் மணத்தில் ஈ வராத இருக்குமா? எங்கே பிரியாத காலமாக கேட்பீங்க. நேரம் ஆகி போச்சு, பெரிய வேலைக்கு போயிட்டா. கொண்டு வச்சிருந்தா பறிக்காந்து சாப்பிடுவா. வேலைக்கு நேரம் ஆச்சுன்னு போயிட்டா.